ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்கள் பவிராஜுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் வந்து 8 9ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா தன்னேர் இல்லாத தமிழ் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடல். அதாவது தண்டி அலங்கார உரையிலிருந்து ஒரு மேற்கொள்ளப்பட்ட ஒரு பாடல். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பதிவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தன்னேர் இல்லாத தமிழ் அந்த கவிதை எதை பற்றி சொல்லுது, அதனுடைய நூற்குறிப்பு என்ன, அதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோவாக நான் உங்களுக்கு சப்மிட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு இப்போ உள்ளே போவோமா? போகிறதுக்கு முன்னாடி இந்த நுழையும் முன் அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் லைட்டாக விளக்கத்தை பார்ப்போம். என்ன அப்படின்னா, வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கது தமிழ். நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தன்று கடலினும் ஆழமானது என்றெல்லாம் தமிழின் பரப்பையும் விரிவையும் ஆழத்தையும் புலவர் போற்றுவர். நிகரற்ற ஆற்றல் கொண்ட கதிரவனுக்கு ஒப்பவும் அதற்கு மேலாகவும் தமிழை போற்றும் புலவரின் பாடல் ஒன்று பாடமாக. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழையும் நம்ம கதிரவன் சூரியனையும் ஒப்பிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் சொல்லி அதை வேற்றுமை, அதுக்கு அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு வேற்றுமையும் சொல்கிறது தான் இந்த பகுதி. என்ன அப்படின்னா, கடலானது எப்படி இருக்கும்? உங்களுக்கு கடலானதுன்னா எப்படிங்க இருக்கும்? பார்த்தீங்கன்னா பரவி கிடக்கும், விரிஞ்சு கிடக்கும், அதனுடைய ஆழம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தமிழ் மொழியும் எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் பரவி கிடக்குது, விரிவடைந்து கிடக்குது. அதனுடைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா தோண்ட தோண்ட ஆழமாக இருக்குது அப்படிங்கிறத புலவர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டுமா, கதிரவனுக்கு மட்டும் நிகரானது இல்லை, தமிழ் வந்து எப்பயுமே தமிழுக்கு நிகரான மொழி எதுவுமே இல்லை அப்படிங்கிறத புலவர் இங்கே வர்ணிச்சிருக்காரு. சரிங்களா? இப்போ இந்த கவிதையை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கவிதை முதல்ல என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த கவிதை வந்து பார்த்திங்கன்னா 4 வரி கவிதை, ஜஸ்ட்டு 4 வரி கவிதை தான். ஆனால் அதில் எப்படி அவங்க வந்து ஒற்றுமைப்படுத்திட்டு அப்புறம் வேற்றுமைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை ஃபஸ்ட்டு படித்து காட்டுறேனே. ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கோலி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனி ஆழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். இப்போ கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு 3 லைனை கொடுத்துட்டு லாஸ்ட்டு லைன் டேஷ் அப்படின்னு கேட்பாங்க. கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆக்சுவலாக வந்து தன்னேர் இல்லாத தமிழ் தானே டைட்டில் கார்டு, அப்போ அதுலேயே டைட்டில் கார்டை கொடுத்துட்டு கூட கேட்பாங்க. சில டைமில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, 4 வரியை கொடுத்துட்டு இந்த செய்யுள் பகுதி இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்பாங்க, நம்மளை குழப்புற மாதிரி. புரியுதுங்களா? அதுலேயே ஆன்சர் இருக்கும், நாலாவது வரியில் ஆன்சர் இருக்கும். ஆனால் நாம் யோசிப்போம் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரி, ஓகே. இப்போ இந்த 4 வரியை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 4 வரி முதல்ல என்ன அணி அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். தெரிஞ்சதுன்னா தான் அந்த கவிதையை நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, என்ன அணி அப்படின்னா பொருள் வேற்றுமை அணி. இப்போ முதல்ல நமக்கு பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு நமக்கு என்னன்னு தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, உங்கள் கையில் வந்து ஒரு கீபேட் ஃபோன், ஒரு டச் ஃபோன், 2 ஃபோன் இருக்குது. இந்த 2 ஃபோனுக்கும் உள்ள ஒற்றுமையை ஃபஸ்ட்டு நாம் யோசிக்கிறோம். பின்னாடி என்ன பண்ணுறோம், கீபேட் ஃபோனை விட டச் ஃபோன் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்குது. அப்போ ரெண்டு மொபைலுக்கும் உண்டான ஒற்றுமையை சொல்லிட்டு பின்னாடி என்ன பண்ணுறோம், ஏதோ ஒன்று வந்து வசதியாக இருக்குது, கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது. அதுதான் வந்து ஆக்சுவலாக பொருள் வேற்றுமை அணி அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. விளக்கத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது இருவேறு பொருள்களுக்கிடையே ஒற்றுமையை முதலில் கூறி பின் வேறுபடுத்தி காட்டுவது பொருள் வேற்றுமை அணி எனப்படும். இதுதான் வந்து பொருள் வேற்றுமை அணி. உங்களுக்கு புரியுதுங்களா? ஓகே, சரி, ஓகே. இந்த கவிதை தொகுப்பில் எந்த 2 பொருளை எடுத்திருக்காங்க, அதாவது எந்த 2 விஷயத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னா சூரியனையும் தமிழையும் எடுத்திருக்காங்க. அதாவது கதிரவனையும் தமிழையும் எடுத்திருக்காங்க. எப்படி எடுத்து எப்படி ஒற்றுமைப்படுத்தி எப்படி வேற்றுமைப்படுத்தியிருக்காங்கிறதான் இந்த 4 வரியோட விளக்கமே. அதை நம்ம ஒவ்வொரு லைனாக பார்ப்போமா? எப்படின்னா ஃபஸ்ட்டு லைன் பாருங்கள். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி. அதாவது வந்து ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி. இப்போ ஓங்கல்னா மலைன்னு அர்த்தம். மலை, உயர்ந்தோர் அப்படின்னா பெரியவங்கன்னு அர்த்தம், சான்றோர். அதாவது மலைகளுக்கு நடுவே தோன்றும் சூரியனானது, அதாவது கதிரவனை பெரியவர்கள், அதாவது உயர்ந்தோர் சான்றோர்கள் வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க, சாமி கும்பிடுவாங்க. இந்த சூரிய நமஸ்காரம்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ இதுக்கு எப்படி தமிழை ஒப்பிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க, மலைக்கடுவே தோன்றும் கதிரவனை பெரியவங்க கும்பிட்றாங்க. அப்போ தமிழ் வந்து நாம் ஆல்ரெடி படிச்சிருக்கோம். என்னன்னு படிச்சிருக்கோம்? பொதிகை மலையில் அகத்தியர் மூலமாக தோன்றப்பட்டது தான் தமிழ் அப்படின்ட்டு. புரியுதுங்களா? அதாவது பொதிகை மலைனா எங்கே இருக்குது? ஆக்சுவலாக குற்றால மலை தான் நம்ம சொல்லுவோம். குற்றால மலையில் அகத்தியர் வந்து தமிழை வளர்த்தாரு, அவர் தான் வந்து தமிழை வந்து வளர்த்தாரு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்போ இந்த ஃபஸ்ட்டு லைனுக்கு எப்படி ஒற்றுமைப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ரெண்டாவது வரி என்ன சொல்லியிருக்காங்க?
ஏங்கொலி நீர் ஞாலத்து இருள் அகற்றும். அதாவது ஏங்கொலி நீர் ஞாலத்து இருள் அகற்றும். ஏங்கல் அப்படின்னா ஓசை, ஓசை கலந்த நீர் அப்படின்னா எங்கேங்க இருக்கும்? கடல் தான். அலையோசை நிறையா இருக்குல்ல, கடல் தானே ஓசை கலந்த நீர் அப்படின்னு சொல்கிறோம். ஞாலம்னா உலகம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடல் சூழ்ந்த இவ்வுலகத்தில் உள்ள இருளை அகற்றுறது, அதாவது இருளை போக்குறது எது அப்படின்னா அங்கே தோன்ற கதிரவன், அதாவது சூரியன் வந்து கடல் சூழ்ந்த இவ்வுலகத்தை இருளை அகற்றும் சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை எப்படி ஒப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அறியாமை என்னும் இருளை இவ்வுலகத்தில் தமிழ் வந்து விளக்கியிருக்கு. அறியாமை என்னும் இருளை தமிழ் தான் வந்து இங்கே விளக்கியிருக்கு அப்படிங்கிறத ஒப்பிட்டிருக்காரு. சரி, ரைட்டு. அடுத்த வரி என்னது? ஆங்கவற்றுள் மின்னேர் தனி ஆழி வெங்கதிர் ஒன்று ஏனையது. அதாவது சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒரு சக்கர வடிவில் தான் இருக்கும், டயர் மாதிரி கொஞ்சம் சக்கர வடிவில் இருக்கும். இப்போ சூரியனுக்கு நிகராக, அதாவது கதிரவனுக்கு நிகராக வேலை வானத்துலேயோ இல்லை அண்டத்துலேயோ வந்து ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க? தண்ணீர் இல்லாத தமிழ். ஆனால் தமிழுக்கு மட்டும் தமிழுக்கு நிகரான மொழி எதுவும் இல்லை அப்படின்னு வேறுபடுத்தி காட்டியிருக்கார். புரியுதுங்களா? சூரியனுக்கு அதுக்கு நிகரான இன்னொரு சூரியன் கூட இருக்கலாம், இல்லை விண்மீன் இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம், தவிர தமிழுக்கு நிகரான மொழி எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறத ஒரு வேறுபடுத்தி காட்டியிருக்காரு. இதுதாங்க இந்த 4 வரியோட ஒற்றுமை ப்ளஸ் வேற்றுமை. இதற்கு பேர் தான் பொருள் வேற்றுமை அணி அப்படிங்கிறது விளக்கமே. சரிங்களா? அடுத்தது என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பேஜ் நம்பர் 9ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா நூற்குறிப்பு, அதாவது நூல்வெளி ஒவ்வொரு பாடப்பகுதியிலும் முக்கியமான பகுதி. அந்த நூல் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, என்ன சொல்கிறாங்க? தண்டி அலங்காரம் அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களுள் ஒன்று. நல்லா கவனமாக கேளுங்க. தண்டி அலங்காரங்கிறது அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களுள் ஒன்று. அப்போ கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களுள் ஒன்றானது எது? அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? தண்டி அலங்காரம். சரிங்களா? ஓகே. அடுத்தது என்னது? இப்பாடப்பகுதியானது, ஒரே நிமிஷம், இப்பாடப்பகுதியானது பொருளணியியல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அதாவது அணி மொத்தம் உங்களுக்கு இலக்கணம், அணி இலக்கணம், அதாவது இலக்கணம் எத்தனைன்னு உங்களுக்கு தெரியும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படிங்கிற மாதிரி 5 வகைப்படும். அப்போ இப்பாடப்பகுதியானது எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது? பொருள் அணியியல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சரி, ஓகே. இந்நூல் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து இன்னொரு நூலை தழுவி வந்த நூல், வடமொழி இலக்கண நூல். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காவிய தர்ஷம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது.
எந்த வடமொழி இலக்கண நூலைக்கு தழுவி எழுதப்பட்டதுன்னா காவிய தர்ஷம். அப்போ இந்நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா தண்டி. ஓகேங்களா? இவர் கிபி 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் கிபி 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இந்நூல் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் என மூன்று பெரும்பிரிவுகளை உடையது. மூன்று பெரும்பிரிவுகளை உடையது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இலக்கண நூலார் உரையாசிரியர்கள் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமை பெற்றது. தண்டி அலங்காரங்கிறது வந்து இலக்கண நூலார் உரையாசிரியர்கள் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமை பெற்றது. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேலே ஒரு பாக்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு எப்படி நான் ஷார்ட்கட் சொல்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். அணி இலக்கணத்தை மட்டுமே நல்லா நோட் பண்ணணும். அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் அப்படின்னு ஒரு 3 நூல் கொடுத்துருக்காங்க. அதே பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? அணி இலக்கணத்தையும் கூறும் இலக்கண நூல்கள். அதாவது ஒரு கதையில் வந்து ஹீரோவை மட்டும் சொல்கிறது அணி இலக்கணம். அதாவது ஹீரோ ஒருத்தர் மட்டும், கதையோட ஹீரோ அப்படிங்கிறதான் அணி இலக்கணத்தையும் சேர்ந்து சொல்கிறது. புரியுதுங்களா? சரி, ரைட்டு. இப்போ அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் என்ன அப்படின்னு 3 நூல் கொடுத்துருக்காங்களா? என்னென்ன? தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். சரி, ஓகே. அணி இலக்கணத்தையும் கூறும் இலக்கண நூல்கள் அப்படின்னு ஒரு 5 நூல் கொடுத்துருக்காங்களா? என்ன? தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். இப்போ இதில் வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்கட் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொருள் வேற்றுமை அணியை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இதிலேருந்து உங்களுக்கு புரியும். பொருள் வேற்றுமை அணியே உங்களுக்கு புரியும். எப்படின்னா ரெண்டுக்குமே ஒரு சம்பந்தம் இருக்குது. என்னன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? எல்லாமே இம்முல முடியுது, கரெக்டுங்களா? அலங்காரம், மாறன் அலங்காரம், தண்டி ஆனந்தம், தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடைசியாக இம்முல முடியுதுங்களா? இதில் வந்து ஷார்ட்கட் எப்படி நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் என்ன சொல்லியிருக்கேன்? அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் என்ன சொல்லியிருக்கேன்? ஹீரோவை மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஹீரோ வந்து ரம்மு தம்மு அடிப்பார்னு நினச்சிக்கோங்க. தம்மு ரம்மு, புரியுதுங்களா? தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். தம்மு ரம்முன்னு முடியுதுங்களா? மீதி எல்லாம் பாருங்கள், தம்மு ரம்முன்னு வராது. தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். இம்முன்னு மட்டும்தான் முடியும். ஆனால் தம்மு ரம்முன்னு முடியாது. அப்போ இதை வந்து நீங்கள் ஷார்ட்கட்டாக எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. அடுத்தது இந்த டைட்டில் கார்டை ஃபஸ்ட்டு பாருங்களேன். தன்னேர் இல்லாத தமிழ். தன்னேர் இல்லாத தமிழில் உங்களுக்கு கேட்டிருப்பீங்க, என்ன சார் இது தன்னேர் இல்லாத தமிழ் தானே வரணும்? ஆமாம், ஆக்சுவலாக அதுதான் கரெக்டு. இந்த இடத்துல இடையில பார்த்து என்ன சொல்லியிருக்காங்க? இல்லாத அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இல்லாத இடையில இல்லு வரலையா, இடையில ஒரு குறை வந்துருச்சா? அப்போ இடையில ஒரு குறை வந்ததுன்னா இடைக்குறை. இதுதான் வந்து இந்த ஒரு இலக்கண குறிப்பு. ஆக்சுவலாக வந்து முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை அப்படின்னு 3 குறை இருக்குது. இல்லாததில் இல்லுங்கிற இடையில ஒரு குறை வந்ததால் இது இடைக்குறை அப்படின்னு நாம் எடுத்துக்கணும். சரிங்களா? ஓகே ஓகே. இந்த பாடப்பகுதியை நீங்கள் மறுபடியும் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை செவிசாய் மெத்தட் மாதிரி நல்லா கேளுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? மறுபடியும் நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இத்துடன் KRISHOBA ACADEMY-யிலிருந்து உங்கள் பவிராஜுங்க. நன்றி.